لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக திருக்குர்ஆன் ஷரீஃபை வழங்கி மனித சமுதாயம் முழுமைக்கும் நேரான வழி எது என்பதை காட்டுவதற்காக பல்வேறு கோணங்களிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே உபதேசித்துக் கொண்டே வருகிறார். அந்த வரிசையில சில பாவங்களை குறிப்பிட்டு அந்த பாவத்தின் பக்கம் மனிதர்கள் எந்த நேரத்திலும் சென்றுவிடக்கூடாது, அந்த பாவங்கள் அனைத்தும் ஷைத்தானின் மூலமாக உருவாகக்கூடிய சில கெட்ட காரியங்கள், அவைகளை தவிர்த்திருந்தால்தான் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியடைய முடியும் என்பதை அல்லாஹ் உரைக்கிறான். இப்படி ஒரு வசனம் குர்ஆனிலே வருகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம், மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் அம்பெறிந்து குறி கேட்பதும் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானிலிருந்து உண்டான அருவருக்கத்தக்க மிகவும் அசிங்கமான செயல்களாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபஜ்தனிபூஹு, எனவே அவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதுதான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்திலே மிகப்பெரிய பாவங்களாக நான்கு பாவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
அது ஷைத்தானின் மூலமாக ஏற்படுகிறது, அவனுடைய தூண்டுதலின் மூலமாக உருவாகிறது, மிகவும் அசிங்கமான அருவருக்கத்தக்க பாவம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ரிஜிசுன் என்று ஒரு வாசகம் வருகிறது அந்த வசனத்திலே. ரிஜிஸ் என்று சொன்னால் நஜிஸ் என்ற அர்த்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நஜிஸ் என்றால் நமக்கு தெரியும், அசுத்தம் என்று பொருள், அசிங்கமானவை என்று பொருள், அருவருக்கத்தக்கது என்று பொருள். இந்த நான்கு காரியங்களையும் ரப்புல் ஆலமீன் ரிஜிஸ் என்ற வார்த்தையிலே குறிக்கிறார். முதலாவது அல் ஹம்ரு, மது அருந்துகிற பழக்கம் என்று இருப்பது. ஒரு மனிதனிடத்திலே போதை தரக்கூடிய பொருட்களை உபயோகித்தல் என்பது அது எந்த ரீதியில இருந்தாலும் அது மிகவும் அசிங்கமான ஒரு செயலாகும். அது ஷைத்தானுடைய தூண்டுதலின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு செயலாகும். ஹம்ர் என்று சொன்னால் மனிதனுடைய புத்தியை தடுமாறச் செய்யக்கூடிய காரியங்களை, செயல்பாடுகளை பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையுமே அது எடுத்துக்கொள்ளும். வெறுமனே மது என்பது மாத்திரமல்ல, திடப்பொருளாக சில பொருட்களை நாம் பயன்படுத்தி அதன் மூலமாக தலைக்கு போதை ஏறினாலும் கூட அதுவும் தவறானவைதான். ஹம்ரு என்று சொல்லியிருக்கிற காரணத்தினால் அது திரவ பொருளாக இருக்கிற மது மாத்திரம் என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. மா யுஹாமிருல் அக்ல என்று அதற்கு தப்சீர்களிலே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது, திருமறையினுடைய தெளிவுரைகளிலே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய புத்தியை தடுமாறச் செய்து நல்லது எது கெட்டது எது என்பதை தெரிய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஒருவன் எந்த பொருளை பயன்படுத்துவதன் மூலமாக ஏற்பட்டாலும் அது ஹம்ரு என்ற வாசகத்திற்குள்ளே வருகிறது. அது மிகப்பெரிய ஒரு பாவமாக ஷைத்தானுடைய தூண்டுதலின் மூலமாக ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிசி, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மது அருந்துகிற பழக்கம் என்பது எல்லா தீமைகளின் அன்னையாக தாயாக அது இருக்கிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இந்த பழக்கம் ஒரு மனிதனிடத்தில் இருக்குமானால் இந்த உலகத்திலே மீதி என்னவெல்லாம் பாவம் இருக்கிறதோ அது அனைத்தையும் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். பொய் சொல்வதாக இருக்கட்டும், கொள்ளையடிப்பதாக இருக்கட்டும், விபச்சாரம் செய்வதாக இருக்கட்டும், அல்லது இன்ன பிற காரியங்களாக இருக்கட்டும், இது அனைத்திற்குமே மூலமாக தாயாக இருப்பது இந்த மது அருந்துகிற பழக்கம்தான். எனவேதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை எடுத்த எடுப்பிலேயே இது ஷைத்தானுடைய அசிங்கமான வேலைகளிலிருந்து உள்ளது, அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான்.
பொதுவாகவே நம்முடைய ஷரியத்திலே, இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு தெளிவான விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த காரியத்தை நாம் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த செயலை நாம் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த பொருளை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த பொருளை வியாபாரம் செய்வதும் அதை வாங்குவதும் ஹராம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இது ஹதீசுகளுடைய அடிப்படையிலே முடிவான தீர்க்கமாக சொல்லப்பட்ட ஒரு மார்க்க தீர்ப்பாகும். ஒரு பொருள் அதை நாம் பயன்படுத்துவது ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த பொருளை வைத்து வியாபாரம் செய்வதும் விற்பனை செய்வதும் அதை வாங்குவதும் ஹராம் தான். ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மதுவை விற்பதையும் மதுவினுடைய விலையையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சில மனிதர்கள் இப்படி கூட யோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நாம் மதுவை அருந்துவதில்லை, ஆனால் அதே நேரத்திலே நம்முடைய ஹோட்டல்களிலே, நாம் வாடகைக்கு விடக்கூடிய தங்கும் அறைகளிலே மதுக்களை வைத்து விற்பனை செய்து கொள்வது, அதன் மூலமாக காசு பணங்களை இரட்டிப்பாக சம்பாதிப்பது, அல்லது வெளிநாடுகளிலே இருந்து வருகிற போது உயர்தரமான மதுக்களை கொண்டு வந்து அதை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அதை விலைக்கு விற்பது, இது போன்ற காரியங்களை செய்வதனால் என்ன வந்துவிடப் போகிறது, நாமா அதை பயன்படுத்துகிறோம், நாமா அதை குடிக்கிறோம் என்பன போன்ற எண்ணங்கள் கூட சிலருடைய உள்ளத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அல்லாஹும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியிலே மதுவை பயன்படுத்துவதும் அதை விற்பனை செய்வதும் அதனுடைய விலையும் ஹராமாகும் என்று அல்லாஹும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த நபிமொழியினுடைய தொடரிலே வருகிறது, அதே போன்றுதான் ஹின்சீர் என்று சொல்லப்படக்கூடிய பன்றியினுடைய விற்பனையும் ஹராமாகும், அதே போன்று செத்த பிராணியை விற்பதும் ஹராமாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். ஒரு மிருகம், ஒரு கால்நடை சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட ஆடோ மாடோ அது உயிரோடு இருந்தால் நாம் அதை விற்பனை செய்கிறோம், அதை வாங்குகிறோம். அது உயிரோடு இருக்கிற போது நாம் அதை அறுத்து சாப்பிடுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் அது செத்து போய்விட்டால் அதை நாம் சாப்பிடுவது தடுக்கப்பட்டு விட்டது, ஹராமாகிவிட்டது. இந்த நிலையிலே வேறு யாராவது அதை பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்ற ரீதியில் அதை விலைக்கு விற்பதையும் அதை வாங்குவதையும் அல்லாஹும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார். மது விஷயத்திலே இது ஷைத்தானுடைய வேலை என்றும் அதில் எந்த ரீதியான தொடர்பிலும் நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இந்த வசனங்களும் இந்த நபிமொழிகளும் நமக்கு தெரியப்படுத்துகிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எந்த உயர்தரமான வழிகாட்டுதலை சொல்லி தந்திருக்கிறார்களோ, எந்த பாவங்களை முக்கியப்படுத்தி அந்த பாவங்களில் இருந்து முற்றாக விலகி இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்களோ, அதை நாமும் உலக முஸ்லிம்களும் தவிர்த்திருப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.